வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு ஜென்ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர்.
ஆஹ் இன்னைக்கு ஓடிட்டு இருக்க பரபரப்பான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Annamalai க்கும் TTV dinakaran அவர்களுக்கும் நடந்த ஆஹ் ரகசிய மீட்டிங். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. ஆனா இவங்க மீட் பண்றாங்க அப்படிங்கிற தகவலை வெளியே கசியாம பாத்துக்கிட்டாங்க. ஒரு காலத்துல Annamalai தான் அடுத்த சிஎம் அப்படிங்கிற அளவுக்கு பாஜக கொண்டாடிட்டு இருந்தது. திடீர்னு தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த பதவியும் கொடுக்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஊடக வெளிச்சத்திலேயே படாம இருந்த Annamalai இப்ப திரும்பவும் ஆக்டிவ் ஆயிருக்கிறாரு. ஆனா அவருடைய நடவடிக்கைகள்லாம் நிறைய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாவே இருக்குது. இவ்வளவு நாள் EPS திட்டிட்டு இருந்தவர் திடீர்னு EPS முதலமைச்சர் ஆகிறதுக்கு உயிரை கொடுத்து உழைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. டிடிவியை மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த சினிமால எல்லாம் அந்த அண்டர் கவர் ஏஜென்ட்னு ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது அண்டர் கவர் ஏஜென்ட்டா இவருக்கு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா? இன்னாரை புகழ்ந்து பேசுங்க, இன்னாரை விமர்சனம் பண்ணுங்க, இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இவங்களை பிரிச்சு வைங்க, சேர்த்து வைங்க அப்படின்னு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல இவர் தன்னிச்சையாக ஏதோ ஒரு பிளானோட இயங்குகிறாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பாக்குறீங்க, உங்களுடைய கருத்து.
ஆஹ் நான் பார்க்கிற என்னை மாதிரி பத்திரிகையாளர்கள் பார்க்கிற பார்வைகளை எல்லாம் படாம வேற என்னவோ நடக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியுது. மற்றபடி அவங்க அவங்களாக எதுவும் சொல்றது இல்லை. சேலத்துல போய் பாஜக தமிழ்நாடு தலைவர் Nainar Nagendhran Edapaddi பழனிசாமியை சந்திச்சாரு. வெளியில வந்து அவருக்கு இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னாரு. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பர மரியாதைகளை அவர் திருநெல்வேலியில இருந்தோ சென்னையில இருந்தோ சேலத்துல போய் ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் சந்திச்சு பேசிட்டு மரியாதை நிமித்தமாக பேசிட்டு திரும்பி வந்து அப்படித்தான் காமிக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. வேறு காரணங்களுக்காக சேலத்துக்கு போனேன் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரா? இல்ல, வெளியில வந்து கடைசியாக மரியாதை நிமித்தம்னு சொன்னாலும் அவர் வந்து நிரந்தரமான அரசியலில் நிரந்தரமான எதிரிகளும் இல்லை, நிரந்தரமான நண்பர்களும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது பிளாங்கெட் சாங்ஷன் வந்து ஒண்ணு வாங்கி வச்சுக்கலாம் பொதுமக்களிடத்துல இருந்து. அதாவது நாங்க என்ன செய்தாலும் அதுல தவறு இல்லை, எங்களுக்கு வெற்றி பெறுவது ஒன்றே இலக்கு, அதுக்காக ஒட்டுமொத்தமாக மக்களிடத்துல இருந்து ஒரு அப்ரூவலை வாங்கி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவாக அவங்க ஃபார்முலாவா நினைச்சிட்டு அதை சொல்றாங்க. நமக்கு அது கிளீஷேயாக கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு செய்தியாக நமக்கு இருக்குது. அரசியல்ல நிரந்தரமான எதிரியும் இல்லை, நிரந்தரமான நண்பரும் இல்லைன்னு சொல்றது அவ்வளவு தூரம் இப்பெல்லாம் அதை சொன்னா புதிதாக அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் கூட அதை ஏற்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருக்காது. அதாவது அரசியல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது, உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது, எல்லோரும் இயங்கிக்கிட்டே இருக்கிறோம். அதனால ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து இருந்த முரண்பாடுகள் கொஞ்ச காலத்துக்கு பிறகு அப்படியே இருக்காது, அது வேறு வடிவம் பெற்றிருக்க கூடும். அந்த நிலையில நம்மளுடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல சில சிற்சில மாற்றங்கள், அடிப்படைகள்ல மாற்றம் இல்லாம வேற சில மாற்றங்கள் மட்டும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதைத்தான் வந்து வளர்சிதை மாற்றமாக எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம நம்ம வைத்திருந்த நம்பிக்கைகள்ல செயல்பாட்டுக்கு ஒத்து வராதவை அப்படிங்கிறத ஒதுக்கிட்டு அடுத்து முன்னே முன் முன்னே எடுத்து செல்வதற்காக சில மாற்றங்களோடு முன்னேறி செல்வதற்காக முயற்சி பண்றதை பார்த்திருக்கிறோம். அதை பலரும் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு போர்க்காலத்துல அரசு அரசுக்கு ஆதரவாக எல்லா அரசியல் கட்சிகளும் நிலைப்பாடு எடுக்குது. தமிழ்நாட்டுல கூட இப்போ பாகிஸ்தானோட வர வந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தாக்கிய தாக்கிய போது சென்னையில முதலமைச்சர் தலைமையில பேரணி நடந்தது. அரசுக்கு ஆதரவாக, இந்திய அரசுக்கு ஆதரவாக எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நிற்கின்றன. அதற்கு பிறகு தேர்தல் என்று வரும்போதோ வேறு சில அரசியல் பிரச்சனைகள் வரும்போதோ அதன் நிலைப்பாடு அரசுக்கு எதிரானதாக இருக்கு, அரசாங்கத்துக்கு எதிரானதாக இருக்கு. அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில உண்டான வேறுபாடுகளை கட்சிகள் புரிந்து வைத்திருக்கின்றன, மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களாங்கிறதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. ஆஹ் இப்போ பார்த்தா அரசியல் திறனாய்வாளர்களாக வரக்கூடியவர்கள் கூட அந்த வேறுபாடுகளை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஒரு பொருட்பன்மொழி மாதிரி ஒரே பொருள் கொண்ட ரெண்டு சொற்கள் அப்படிங்கிற நினைப்புல மாத்தி மாத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் நடைமுறையில இருக்கு. அது அதுதான் நடைமுறையாக இருக்கிறதுனால அது ஒரு டாக்டர் தானே தொற்று நோய் போல நம்ம கிட்டையும் அது வந்து சேர்ந்துருது. நாமும் அரசாங்கத்தை அரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்குள்ள நாமும் வந்துடுறோம். கான்சியஸா தவிர்த்தால் ஒழிய அது இயல்பாக நம்மிடம் ஒட்டி கொள்கிறது. வெளியில எதிரே இருந்து பேசுறவங்க பேசுற பேச்சுக்கு அப்படியே பதில் சொல்லும் போது அவங்க பயன்படுத்திய சொற்களையே நாமும் பயன்படுத்த வேண்டியதாகிறது. அதுல நாமே கூட தவறு செய்கிறோங்கிறதையும் நான் உணர்ந்தே தான் அதை சொல்றேன். அப்படி அந்த மாதிரி முரண்பாடுகள் மாறி நிற்கும் போது அரசியல் நிலைப்பாடுகளை அரசியல் கட்சிகள் மாற்றிக்கொள்ளும். அது அந்த வகையில கட்சிகள் எடுக்கக்கூடிய நிலைகளை அந்த நிலைகளை சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற இடத்துலதான் நாங்க மட்டும் இல்லை எல்லாரும் நிலைகளை மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்வதும், நிரந்தரமான நண்பர்களும் இல்லை நிரந்தரமான பகைவர்களும் இல்லை அப்படின்னு சொல்றதுமாக ஒரு தியரியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுதான் Nainar Nagendhran அன்னைக்கு அங்க சொன்னாரு.
இது Annamalai யும் தினகரனும் சந்திக்கும் போது அவங்களுக்கு யாருக்கும் பிரஸ் மீட் வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் வரல. அதனால அவங்க வந்து ரகசியமாகவே சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதோட அந்த செய்தி முடிஞ்சு போகுது. ரகசியமாக சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை Edapaddi பழனிசாமியை சந்திச்சுட்டு Nainar Nagendhran மேலிடத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃபீட்பேக்கின் அடிப்படையில வேற ஒரு சமரசத்தை செய்வதற்கு Annamalai யை தூதுவராக மேலிடமே அனுப்பியிருக்கிறது என்றால் அதை ஒய் பாதுகாப்போட அல்லது என்ன வகை பாதுகாப்பாடு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களோ அந்த பாதுகாப்போட படை வீரர்கள் புடைசூழ போய் அந்த பேச்சுவார்த்தையை நடத்த முடியும் தானே. பேச்சுவார்த்தைக்கு வந்து தலைவராக நான் இல்லாவிட்டாலும் நான் முக்கியமான பணிகளை செய்கிறேன்னு உலகத்துக்கு சொல்லும் விதமாக, பறைசாற்றும் விதமாக அவரே போய் படை வீரர்கள் சூழ போயிருக்கலாம். ஆனா அப்படி போகாம ரகசியமாக போனது மேல மேலிடத்தினுடைய தூண்டுதலின் காரணமாக அவர்களுடைய ஆணையின்படி போனதா, அல்லது தினகரன் Annamalai கூட்டணி வலிமையாக இருக்கு, அந்த வலிமையில அவங்க வேறு முயற்சிகளை ஏதாவது முயற்சி செய்யறாங்களா என்னங்கிறது புரியல. அது
என்டிஏக்குள்ளேயே ரெண்டு கூட்டணி இருக்கிற மாதிரி சொல்றீங்க. ஒண்ணு EPS நயினார் கூட்டணியும், இன்னொன்னு வந்து டிடிவி Annamalai கூட்டணியும் அப்படின்னு. ஒரு ஊடகம் நினைச்சா ஒரு லீடரை வந்து ஒரு வெளிச்சத்திலயும் நிக்க வைக்க முடியும், இல்ல இருட்டுல தூக்கி அடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் TTV dinakaran. ஆஹ் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இவருடைய பேச்சு போல வருமா, இவருடைய வசீகரம் போல வருமா, ஜெயலலிதாக்கு அடுத்த வாரிசு இவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஊடக வெளிச்சத்தில் இருந்தவர் திடீர்னு ஒரு காலகட்டத்துல வந்து ஓரங்கட்டப்பட்டார். இப்ப மறுபடியும் TTV dinakaran சென்ட்ரல் ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாரு. பல சர்ச்சை மிக்க கருத்துக்களை பேசுறாரு. Edapaddi யை நாங்க எதுக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு உழைக்கணும், அது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்களையும் வைக்கிறாரு. உண்மையிலேயே டிடிவியுடைய ரோல் என்னன்னு நினைக்கிறேங்க? இவரை வச்சு பாஜக ஏதாவது பிளான் பண்ணிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவர் அவருடைய தளபதியாக Sasikala வை சொல்லலாம்னா Sasikala வின் தளபதிகளாக இருந்ததுல முதன்மையான ரோல் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தினகரனுக்கு இருந்ததுங்கிறது மறு மறுக்க முடியாத உண்மைதான். தினகரன் அவங்க ஜெயலலிதாவும் Sasikala வும் என்ன நினைக்கிறார்களோ என்ன சொல்கிறார்களோ அதை செயல்படுத்தி கொண்டு வந்து வெற்றி செய்தி ஒன்றை தவிர வேற செய்திகளை கொண்டு வருவது இல்லைங்கிற அளவுக்கு அவர் திறமையாக செயல்பட்டாரு அப்படின்னு அவ அதாவது திறமையாகங்கிறத நான் கோர்ட்ல சொல்றேன், திறமையாக செயல்பட்டாரு அப்படின்றது உண்மைதான். அதனால ஊடகங்களோட ஒரு நெருக்கம் வந்திருந்தது. அது போக அவர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் தர்மயுத்தம் தொடங்கிய காலத்துல திரும்பவும் அவர் வந்து ஒருங்கிணைப்பு தொடர்பான வேலைகளை, அதாவது எம்எல்ஏக்களை ஒருங்கிணைச்சு Sasikala வுக்கு ஆதரவாக நிறுத்துவதற்கு அவர் ஒரு Sasikala வின் தளபதியாக வேலை செய்தாரு, ஊடகங்களின் பார்வையில இருந்தாரு. அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராக வந்து விடுவாரோ அப்படிங்கிற அச்சத்துல Edapaddi க்கும் அவருக்கும் இடையில ஒரு இடைவெளி வந்து அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி எல்லா அவர்களுடைய பணிகளையும் செய்து முடித்ததற்கு பிறகு தினகரனை சற்று ஒடுக்கி வைக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்திருக்கும் போல தெரியுது. அதனால அவர் அவர் மீது வழக்குகளும் கைதுகளும் வந்து அவரை அப்படி கிட்டத்தட்ட மௌனமாக உட்கார வச்சுட்டாங்க. அதனால ஊடக வெளிச்சம் அவர் மேல படாம போச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போது திரும்பவும் இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அவருக்கு கிடைத்த கிடைத்த வாக்குகள், அமமுகன்னு அவருக்கு கிடைத்த வாக்குகள் இப்போது அந்த கூட்டணிக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டின் தென் பகுதிகளில் முழுக்க தோல்வி அடைந்த நிலையில அதற்கு பிறகு இப்போ மக்களவை தேர்தலையும் தென் பகுதிகளில் கடுமையான தோல்வியை அதிமுக சந்தித்த ஒரு சூழல்ல பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட வெற்றி பெற முடியாது, அந்த கேப் இருக்கவே இருக்கும் என்ற நம்பிக்கையில தினகரனை இழந்துவிட பாரதிய ஜனதா கட்சி விரும்பவில்லை. ஆனா Edapaddi பழனிசாமிக்கு அது வேறு விதம், வேறு விதமான பிரச்சனை. அவர் திரும்பவும் பழைய எஜமானர்களை கட்சிக்குள்ள வந்து தொண்டர் தலைவர் நிர்வாகிகளுக்கு இடையில ஒரு தோழமை தோழர்களை போல ஒரு கட்சி அப்படின்லாம் நடக்காததுனால எஜமானர்களும் ஊழியர்களும் போல அந்த கட்சி நடந்த காரணத்தினால பழைய எஜமானர்களுக்கு சேவை செய்யக்கூடிய சூழல் திரும்ப வந்துவிட முடியாது. பழைய எஜமானர்களுக்கு தங்களை புதிதாக வந்திருக்கிற இந்த முதலாளிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்காது. அவங்க திரும்பவும் அதிகாரத்தை தங்களிடம் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்களோ, அதனால சட்டப்பேரவைக்குள்ளேயே அவர்களை வரவிடாமல் செய்வது நல்லது அப்படிங்கிற ஒரு உத்தியின் காரணமாக Edapaddi பழனிசாமி கட்சிக்குள்ள அவங்க யாரையும் சேர்க்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இப்போ அவர் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லக்கூடிய செய்திகள், கட்சிக்குள்ள நாங்க சேர்த்துக்க மாட்டோம், நீங்க கூட்டணிக்குள்ள சேர்த்துக்குங்க அப்படின்னு அவர் சொல்வதாக Edapaddi தன்னுடைய பெருந்தன்மையோடு அதை பாஜகவுக்கு அனுமதித்து விட்டார்னு அதிமுக சார்பாக பேசுறவங்க இப்ப பேசுறாங்க. அப்படி இருந்ததுன்னா Edapaddi பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு நாங்களே பணியாற்ற வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல இருந்துதான் டிடிவி சொல்றாரு. கடந்த காலத்துல நீங்க ஏத்திட்டு இருக்கிறீங்களே, இப்ப ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
அந்த சிக்கல் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. கடந்த காலத்துல எப்ப ஏற்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது வந்து நெகோசியேஷன் லெவல்ல இருக்கும்போது நடந்த விஷயம்னு கோட் பண்றாங்க. அது எவ்வளவு தூரம் பப்ளிக்கு தெரியாத ஒரு நிலையில நடந்ததை எவ்வளவு தூரம் எடுத்துக்கொண்டு நானும் நீங்களும் பேச முடியுங்கிறது எனக்கு தெரியல. அதனால நான் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுறேன். பட் Edapaddi பழனிசாமி அவரை முதலமைச்சராக தேர்வு செய்த Sasikala சிறை சென்று வந்ததற்கு பிறகு அவரை சந்திக்கவில்லை. சிறையில போய் சந்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னா அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனா சிறையிலிருந்து வந்ததற்கு பிறகு மரியாதை நிமித்தமாக சந்திக்கவில்லை அப்படிங்கிறது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கே அது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் தெரியுது. அவங்களுக்கு அது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கலாம். அதனால அதை அதைத்தான் அவங்க வந்து வேறு வார்த்தைகள்ல வெளிப்படுத்துறாங்க. அதனால நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பாததுனால அது ஒரு பெரிய ஆழமான சொல், ஆழமான பொருள் கொண்ட சொல் துரோகம்ங்கிறது. அதை எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்தினா அது உண்மையான பொருளை இழந்து போகிறது அப்படிங்கிறதுனால அவங்க பயன்படுத்துற பல சொற்களை பயன்படுத்துவதிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன்.
ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அந்த ஒருங்கிணைப்புக்காக யாரும் சின்சியரா முயற்சி பண்ற மாதிரியே தெரியல. ஒரு பக்கம் வந்து தினகரன் கொடி பிடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் கூட்டணியை விட்டு வெளியேறாரு, ஆஹ் கேள்வி கேட்கிறாரு. ஆஹ் Edapaddi சுத்தமா வந்து இது சேரவே சேராது, ஒட்டவே வெட்டாது, too much of water is flown under the bridge அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஆனா பல காலகட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பாக ஜெயலலிதா அவருடைய மரணத்துக்கு அப்புறம் அதிமுகவில் நடக்கக்கூடிய முக்கியமான திருப்பங்கள், முடிவுகளை பாஜக எடுக்கிறது அப்படிங்கறத நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். அது நேரடியாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக இருந்தாலும் சரி. உண்மையிலேயே அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களா? அவங்களுடைய ரோல் தான் என்னன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவங்களால இது போன்ற அரசியல் நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கான வலிமை இல்லை அவங்களுக்குங்கிறது தான் தெரியுது. அவங்கள வந்து கடந்த காலங்கள்ல அது போன்ற அனுபவங்களை பெற்றவர்களாக இல்லை. எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு ஆலோசனை செல்லும் சொல்லும் ஒரு குழு, எம்ஜிஆருக்கு ஆலோசனை சொல்லும் குழு, அந்த குழுவே வந்து அவர்களிடத்துல ஆலோசனை சொல்லுது, அவர் அவரும் அதை செயல்படுத்தக்கூடியவர்களுமாக அதை செயல்படுத்துறாங்க. இந்த தலைவர்களுக்கு வேறு பணிகள் மட்டுமே தான் இருந்தது. அந்த பணிகளை தவிர அவங்களுக்கு வேற எதுவும் தெரியல, அனுபவம் இல்லை. தெரியலன்னு சொல்றது தப்பு. அவர்களுக்கு அந்த அனுபவத்தை பயிற்றுவிக்கவில்லை. அதனால அவங்களுக்கு இப்ப எதிர்கொள்றது கஷ்டமாக இருக்கு. அதே போல தலைமையாக வேற யாரையாவது வச்சுட்டு அவங்க சொல்வதை இங்கு செயல்படுத்தக்கூடியவர்களாக இவர்களில் மிக பெரும்பாலான நபர்கள் இருக்கிறாங்க. அதுதான் அங்க சிக்கலாக இருக்கு. அதனால அவங்க வந்து Edapaddi பழனிசாமியினுடைய கடைக்கண் பார்வை இரண்டு நாள் அவங்க மேல உழலன்னா கூட உடனே வந்து அவங்க எதிர்பக்கத்துல போய் நின்று ஏதாவது பேசுவது, அல்லது அங்க போய் என்ன அவர் புறக்கணிக்கிறாரு, நான் என்ன செய்யறது அப்படின்னு வேறு கட்சியை சேர்ந்த தலைமையிடத்திலேயே போய் புகார் சொல்வது, அல்லது நீங்க தலையிட்டு இதுக்கு தீர்வு கொள்ளு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் நம்மால கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வேலைகள்ல அவங்க இறங்குறாங்க. அதுலதான் வந்து முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள் தீர்வுக்காக இன்னொரு கட்சியின் தலைமை இடத்துல போய் நிற்குது அப்படிங்கிற கவலை தமிழ்நாட்டுல பெரும்பாலான மனிதர்களிடத்துல இருக்கு. அவங்க அதிமுகவுக்கு சில தேர்தல்கள்ல வாக்களிக்காம இருக்கலாம், திமுகவுக்கு சில தேர்தல்கள்ல வாக்களிக்காம இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே நம்மளுடைய தலைவிதி தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு சார்பாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் அங்க எடுக்கிறாங்க. டே டு டே அஃபேர்ஸ்ல நிர்வாக ரீதியான பல விஷயங்கள் முடிவு செய்வது திமுக அண்ணா திமுகன்னு தமிழ்நாட்டை சார்ந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியோடு இருந்தார்கள். அதற்கு இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து நேர்ந்திருக்கிறது. அந்த ஆபத்துக்கு முழுக்க முழுக்க தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக அதிமுகவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் அதுலதான் அப்பப்போ Edapaddi பழனிசாமி மட்டும் தனியாக முடிவு செய்து செயல்படுவது போல ஒரு தோற்றத்தை காட்டுறாரு. அதுல ஒரு முரண்பாடு வரும்போது திரும்ப சமரசத்துக்கு அவரும் அங்கதான் போய் நிற்க வேண்டியது இருக்குங்கிறது தான் தெரியுது. இப்போ Edapaddi பழனிசாமியை பார்த்துட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு உடனடியாக Nainar Nagendhran டெல்லி போறாருங்கும் போது டெல்லி போறாருங்கும் போது அந்த இரண்டு செய்திகளையும் சேர்த்து பார்க்கணுமா தனிச்சு பார்க்கணுமான்னு ஒரு சாய்ஸ் கொடுத்தா தமிழ்நாட்டுல பெரும்பாலானோர் சேர்த்து தான் பாக்குறாங்க.
நட்டா ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் செய்யறான் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொல்றாரு அதிமுக செய்யுது அப்படிங்கிற கதையை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த அத்தனை நாடகத்தின் சூத்திரதாரியான அமித்ஷா மௌனம் காக்கிறார் அப்படிங்கறத நாம பாக்குறோம். பாஜகவுடைய திட்டம் தான் என்ன? பொறுத்திருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்ல வேற ஏதாவது பிளான் பி பிளான் சின்னு ஏதாவது வச்சிருக்காங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை உடைப்பது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி அப்படிதான் பண்ண முடியும். எதிர் கூட்டணியில இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வெற்றிக்கு என்ன காரணம்னு பாக்குறாங்க. அந்த கூட்டணின்னு தெரிஞ்ச உடனே கூட்டணின்னு தெரிஞ்ச உடனே கூட்டணியை உடைக்கிறது தான் வழின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அது நடக்கலைன்னா பிரிந்து இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை ஒன்று சேர்ப்பது அப்படின்னு முயற்சி செய்யறாங்க.
பிளான் பி பிளான் ஏவும் ஒர்க் அவுட் ஆகல, பிளான் பியும் பெருசா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. இப்ப பிளான் சின்னு ஏதாவது வச்சிருக்காங்களா?
தெரியல.
பிளான் சியும் இருக்கு, பிளான் டியும் இருக்கு. திமுக கூட்டணிக்கு வெளியில இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பாஜகவினுடைய அரசியல் அஜெண்டாவை ஒட்டி நிகழ்வதாகத்தான் தெரியுது. அவர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது அல்லது பாஜக பாஜக ஆதரவு சக்திகளுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லா ஃப்ரண்ட்டுக்குள்ளேயும் இருக்கிற மாதிரி தெரியுது திமுக கூட்டணியை தவிர. அதாவது விஜய் வந்து திமுகவுக்கு போகின்ற பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்காக விஜயை களமிறக்கு இறக்கி பார்க்கிறார்கள். அதுல பாஜகவுக்கு எதிரான வாக்குகள்னு சொல்லும் போது சிறுபான்மையினருடைய வாக்குகளும் பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறது, அதே சமயத்துல திமுகவோடு முரண்பாடுகள் வருகிறது அப்படிங்கிற ஒரு சூழல்ல திமுக கூட்டணியில நீடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க விஜய் பக்கம் போகணும். சிறுபான்மையினருடைய வாக்குகள் திமுகவுக்கு முழுமையாக போகாம பிரிக்கணும், விஜய்க்கு வரணும், விஜயினுடைய இயல்பான ரசிகர்கள் ஓட்டம் அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்னு ஒரு கன்சிடரபிள் தேர்ட் ஃபோர்ஸாக விஜய் நின்னார்னா திமுக வாக்குகள் பிரியும். அண்ணா திமுக பாஜக பிளஸ் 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 இருக்கக்கூடிய கட்சிகள் வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி அமைக்கலாம்ங்கிறது ஒரு திட்டமாக வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாஜகவும் அண்ணா திமுகவும் மட்டும் சேர்ந்த கூட்டணிங்கிறது திமுகவை வீழ்த்துவதற்கு போதுமானது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆக இது சரியாக வரலன்னா நாம் தமிழரை சேர்த்து பார்க்கிறதா அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியும் நடக்கலைன்னா விஜயை வந்து அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வருவது. இந்த முதல் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா சிறுபான்மையினர் விஜயை நம்பி போயிட்டாங்க, திமுகவுக்கு வாக்களிக்கிறதுல இருந்து கைவிட்டுட்டு பாதி பேர் போயிட்டாங்கன்னு நினைச்சா விஜய் கண்டினியூ பண்ணுவாரு அப்படியே. இல்லைன்னா விஜயையும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து சேர்ப்பது. ஆக சைக்கலாஜிக்கலி விஜயும் இங்க வந்து சேர்ந்துட்டா அந்த கூட்டணி மாபெரும் கூட்டணி ஆகிறது. அது திமுகவை எளிதில் வீழ்த்தி விடும். அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடலைன்னா நாம போடுகின்ற ஓட்டு வேஸ்ட் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு சிந்தனையை விதைப்பதற்கு ஊடகங்கள் மூலமாக ஒரு பெரிய கேம்பெயினை அப்ப எடுக்கிறது அப்படின்னு அது ஜனவரி ஜனவரிக்காக பிப்ரவரிக்காக ஒரு வேளை அப்படி ஒரு திட்டத்தையும் ரிசர்வ்ல வச்சிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆஹ் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மையப்புள்ளியாக இருக்கு. பாஜக தன்னுடைய தரப்புல பல்வேறு மாநிலங்கள்ல பாஜகவின் ப்ராக்சிகளாக நிறைய பேரை இறக்கி விட்டாங்க அப்படிங்கிற வரலாறும் நமக்கு தெரியும். ஆஹ் இந்த பத்திரிகைகள்லாம் சொல்ற மாதிரி நூதன திருட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நூதன அரசியலை வந்து பாஜக எப்பவுமே கையாளுகிறது. அதை வந்து நாம வந்து இவிஎம் தான் ஹேக் பண்ணுவாங்கன்னு நினைச்சா எலெக்ஷன் கமிஷனே இன்னைக்கு ஹேக் பண்ணி ஓட்டு திருட்டுல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ நாம வந்து பாஜக என்ன சிந்தனை செய்யறாங்க, அதை எப்படி செயல்படுத்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம திங்க் டேங்க வச்சு டீகோட் பண்ணி அதை உணர்றதுக்குள்ள அவங்க ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சுட்டு நகர்ந்துடுறாங்க. இந்த சூழ்நிலை
இல்ல பல அதான் இது ஏற்கனவே இது போன்று அவங்க செய்தது நூதன நூதனமான கூட்டணி ஒண்ணு வச்சிருக்காங்க பீகார்ல. அந்த கூட்டணி இதே மாதிரியான கூட்டணி தான். இப்ப கிட்டத்தட்ட அதே மாதிரியான பொசிஷன் வந்து நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் என்ன முரண்பாடுகள் இருந்ததோ அதே மாதிரி இப்போ நிதிஷ்குமார் இடத்துல எடப்பாடி பழனிசாமியும் சிராக் பாஸ்வான் இடத்துல தினகரனும் ஓபிஎஸும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பாஜகவை பகைத்துக் கொள்ளும் எண்ணம் இல்லை. சிராக் பாஸ்வானுக்கு பாஜகவை பகைத்துக் கொள்ளும் எண்ணம் இல்லை. பாஜகவுக்கு நிதிஷ்குமாரை இந்த நொடியில பகைத்துக் கொள்ளும் எண்ணம் இல்லை. நிதிஷ்குமாரே இருக்கணும், அது ஆனா பலவீனமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதன்படி கொண்டு வந்துட்டாங்க. எப்படி கொண்டு வந்தாங்க? சிராக் பாஸ்வானை நிதிஷ் நிதிஷ்குமாரோடு மோத விட்டு பாஜக பாஜகவும் நிதிஷ்குமாரும் இருக்கக்கூடிய கூட்டணியில பாஜக போட்டியிடும் தொகுதிகள் எல்லாவற்றிலும் சிராக் பாஸ்வான் பாஜகவுக்கு ஆதரவு. ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமார் போட்டியிடக்கூடிய அனைத்து தொகுதிகளிலேயும் அவருக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்தி சிராக் பாஸ்வான் போட்டி. இதன் மூலமாக என்ன ஆகுது? கூட்டணியினுடைய வாக்குகளே பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் முழுமையாக கிடைக்குது. அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில், அதாவது ஐக்கிய ஜனதா தளம் போட்டியிடும் தொகுதிகளில் முழுமையாக கிடைக்காது, கூட்டணியினுடைய வாக்குகள் முழுமையாக கிடைக்காது அப்படின்னு ஒரு உத்தியை பயன்படுத்தி நிதிஷ்குமாருடைய வாக்குகளை குறைச்சிட்டாங்க, சீட்டை குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதுனால அவரை விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே தலைமையில தேர்தலை சந்திப்போம்னு அங்க சொன்னாங்க. ஆனா இங்க வந்து அந்த மாதிரி ஏக்நாத் ஷிண்டேக்கு சீட்டு குறைஞ்ச உடனே ஏக்நாத் ஷிண்டேயை விட்டுட்டு தேவேந்திர பட்னாவிஸ மகாராஷ்டிரால கொண்டு வந்துட்டாங்க. இந்த இரண்டு உதாரணங்கள்ல எது வேண்டுமானாலும் எடப்பாடி பழனிசாமியோட நடக்கலாம். ஒருவேளை அவங்க அந்த கூட்டணி வெற்றி பெற்றா, அப்படி ஒரு வேளைக்கு இன்னொரு ஒரு வேளையை காரணமாக சொல்லணும், விஜயும் அந்த கூட்டணிக்கு வந்தா, திமுகவுக்கு வருகின்ற வாக்குகள் வராமல் போனால், திமுக கூட்டணி கட்சிகள் பிரிந்து போனால், இப்படி பல கண்டிஷன் போட்டா மட்டும்தான் அது நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனாலும் ஒரு ஹைப்போதெட்டிக்கலா ஊகத்தின் அடிப்படையில அந்த அந்த விஷயத்த பேசணும்னா அதிமுகவுக்கு எதிராக தினகரன் வேட்ப தினகரன் ஓபிஎஸ் வேட்பாளர்களை போடுவார்கள், பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் ஆதரிப்பார்கள். இந்த இந்த பிளான் வந்து ஒருவேளை ரகசிய சந்திப்புகளின் தீர்வாக கூட வந்து சேரலாம். இதெல்லாம் உண்மையிலேயே என்ன நடந்ததுங்கிறது தெரியாது. அவங்க லிப் மூவ்மெண்ட்டை மட்டும் நம்ம வச்சு நம்ம கதை சொல்லணும்னு சொல்றீங்க, அதனால நான் சொல்றேன் எப்படி.
சார், இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நேத்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது அனுபவம், வலிமை, கொள்கை தெளிவுடன் பாஜகவை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் திமுகவிடம் மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது மூலமாக மக்களுக்கு என்ன செய்தியை கடத்த நினைக்கிறாரு? பாஜக எதிர்ப்புன்னு பல்வேறு டிசைன் டிசைனா ஆட்களை இறக்குவாங்க, ஆனா மண்டையில இருக்கிற கொண்டையை ஐடென்டிஃபை பண்ணிடுங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாரா? ஆஹ் முதல்வர் சொன்ன இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதல்வர் சொன்ன கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமாக மக்களிடத்துல கொண்டு செல்ல வேண்டிய கருத்து. இது வந்து எவ்வளவு தூரம் அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் சீரியஸா இருக்கிறாங்கிறது தெரியல, கூட்டணி கட்சியினரும் இது போன்ற விஷயங்கள்ல எவ்வளவு தூரம் சீரியஸா இருக்கிறாங்கிறது தெரியல. ஆனா அவர் வலியுறுத்திருக்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. ஒரு அப்சர்வராக நான் இதே கருத்தை நான் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன மொழியில அந்த விஷயத்த சொல்லிடுறேன். அதுதான் இவருடைய கருத்து, முதலமைச்சருடைய கருத்து என்று நான் புரிந்து கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்தால் அது திமுக ஆட்சி, திமுக கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சிக்கு வந்தால் அது திமுகவின் ஆட்சி, பாஜகவுக்கு எதிரான அரசியல் நிலைப்பாடு கொண்ட ஒரு ஆட்சி. திமுக ஆட்சி ஆட்சியை பதவியை விட்டு இறக்கிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் என்ன பெயர்ல ஆட்சி அமைத்தாலும் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ அது பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தான் என்ற செய்தியை தான் முதலமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய, பாஜக ஒரு அரசியல் கட்சியை இன்னொரு அரசியல் கட்சியை எதிர்த்து நிற்குதுங்கிற அளவுல தான் எல்லாரும் பாக்குறாங்கன்னா அது ரொம்ப தப்பான அணுகுமுறையாக போயிடும். பாரதிய ஜனதா கட்சிங்கிறது சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி மட்டுமல்ல, இந்திய அரசியல் அமைப்பையே வந்து மாற்றுவதற்கான முயற்சிகள்ல தீவிரமாக இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அது அனைத்து மாநிலங்களிலும் தன்னுடைய ஆட்சியாகவும் வந்ததற்கு பிறகு அவங்களுடைய அரசியல் திட்டங்களை செயல்படுத்துவது எளிதா எளிதாக இருக்கும்னு ஒரு நகர்வுல நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு கொஞ்சமாவது அணை போடுவதற்கு, அதை தடுத்து நிறுத்துவதற்குன்னு முதலமைச்சர் சொல்றாரு. நான் ஒரு அப்சர்வராக வெளியில இருந்து சொல்றேன்னா, அதை காலதாமதப்படுத்துவதற்கு கேரளாவும் தமிழ்நாடும் ஆந்திராவும் தெலுங்கானாவும் கர்நாடகாவும் கொஞ்சம் வேறு ஆட்சிகள்ல இருக்கிறது மட்டும்தான் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு அப்சர்வராக புரிந்து கொள்கிறேன். அந்த அந்த கருத்து தான் முதலமைச்சருடைய வலிமையாக எதிர்ப்பதாக இருந்தால் அது திமுகவால மட்டும்தான் முடியும். மற்றவர்கள் என்ன பெயரிட்டு வந்தாலும் அவர்கள் பாஜகவின் ஆதரவு சக்திகளாகவே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஆஹ் பல்
தொடர்ந்து தொடர்ந்து பல்வேறு உத்திகளை ரொம்ப பிரில்லியண்டா பொதிந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவருடைய பேச்சு தொடர்ச்சியாக அதே மாதிரி தான் இருக்கு.
அந்த கருத்து திமுகவிற்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் கீழே வரைக்கும் இறங்கி அது மக்களிடத்திலையும் போய் சேர்ந்தது என்றால் என்ன பெயரிட்டு யார் எவ்வளவு எத்தனை கட்சிகளோட சேர்ந்து வந்தாலும் அது பைப்போலரான எலெக்ஷனாக நின்றாலும் திமுக உறுதியாக வெற்றி பெறும் அப்படிங்கிற இடத்துக்கு வரலாம். அந்த செய்தி மட்டும் கீழே வரைக்கும் கரெக்டாக போய் சேரணும்.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. செக் ஒருத்தர் வச்சா செக்மேட் இன்னொருத்தர் வைக்கிறாங்க. இது எப்படி போய் முடிய போகுது, யாரு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கறத இனி வரும் நாட்களில் பார்ப்போம். பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you very much for joining.
ரொம்ப நன்றி டாக்டர்.